அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Podakkudi Education Academy Kamalia தெருவில் 284/1 மேல் மாடியில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் தான் இப்போ நாங்கள் நின்றுக்கிட்டு இருக்கோம். அப்படியே நம்ம உள்ளே போய் நாங்கள் என்னென்ன ஃபெசிலிட்டிலாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறது தான் எங்களுடைய நோக்கம். வாங்க போகலாம். எஜுகேஷன் அகாடமி ஒரு சிறிய நூலகம் இருக்குது. இந்த நூலகத்தில் மாணவ மாணவிகளுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் வச்சுருக்கோம். எப்போ வேணாலும் நம்ம ஊரை சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள் வந்து பார்த்து தங்களுக்கு தேவையான அனைத்து புத்தகங்களையும் எடுத்து படிக்கலாம். நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. அரசு வேலை வாய்ப்புக்காக டிஎன்பிசிக்காக வகுப்புகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. மாணவிகள் உட்கார்ந்து அமர்ந்து படித்து கொண்டு இருக்காங்க.
பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நிலை யார்
அப்படியே வாங்க, உள்ள வாங்க.
மூன்றாவது நிலையில வச்சிருப்பாங்க. வேலை மூன்று நிலையில இருக்கிறவங்க
அடுத்தது நம்ம கம்ப்யூட்டர் கிளாஸ் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். அதற்கான வகுப்புகளை உங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கம்ப்யூட்டர்லையும் காமிக்கிற வாங்க.
அவங்க சொல்ற கேட்கிற மாதிரி மத்த எல்லாரும் என்ன பண்ணிருப்பாங்க?
சமீபத்தில் பெயர் சொல்ல விரும்பாத அன்பு நெஞ்சங்கள் புதுசாக கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் புதிய கம்ப்யூட்டர்கள். இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் மாணவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன கோர்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நாங்கள் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய புதிய கம்ப்யூட்டர்கள். அகாடமியில் கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொன்னேன். கம்ப்யூட்டர் உங்களுக்கெல்லாம் காமிச்சேன். இப்போ இங்கே கொடுக்கக்கூடிய கோர்ஸ் என்னன்னு சொன்னால் பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ். எம்எஸ் ஆஃபீஸில் MS Word, MS SQL, PowerPoint, அப்புறம் கம்ப்யூட்டர்னா என்ன அதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்காக தான் இந்த பேசிக் கம்ப்யூட்டர் கோர்ஸ் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இதை நடத்த போகிறது யாருன்னு சொன்னால் ஒரு எம்இ ஸ்டூடெண்ட், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்த சகோதரி ஜொஹரான் பிவி நடத்த போகிறாங்க. அவர் ஒரு சிறந்த ஆசிரியர். தனக்கு தெரிந்த அனைத்து வித்தைகளையும் அனைவருக்கும் கற்றுக் கொடுப்பவர். ஆகவே விரைவிலே அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் ஆரம்பிக்க போது நிறைய மாணவ மாணவிகள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது நீங்கள் தான். இப்போ Podakkudi Education Academy நம்ம ஊர் மக்களுக்காக, மாணவ மாணவிகளுக்காக, வேலை தேடக்கூடிய மக்களுக்காக பல நிகழ்வுகளை இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட் கோர்சஸ் நிறையா இருக்குது. இதில் குறிப்பாக MS Office, logistic course, Tally, ERP போன்ற அனைத்து கோர்ஸ்களும் இங்கே இருக்குது. இதில் குறிப்பாக ஸ்போக்கன் இங்கிலீஷ், அதை பற்றி மேலும் விவரங்களை நான் உங்களுக்கு வழங்குகிறோம். மீண்டும் சந்திப்போம்.